Arangar TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஐயா அவர்களின் விளக்க உரையில் ஆத்திச்சூடியின் எண்ணெழுத்திகழில் என்ற தலைப்பு. எண் என்பது கணிதமாகும். எழுத்து என்பது மொழியினை அடிப்படையாக கொண்ட கலைகளாகும். இந்த உலக வாழ்க்கையில் ஒருவன் வியாபாரம் செய்ய வேண்டுமென்றால் கணிதம் அவசியம் தேவை. ஒரு சாதாரண விவசாயியாக இருந்தாலும் இந்த பருவத்தில் இன்ன நேரத்தில் விதை விதைத்தால் இன்ன பருவத்தில் அறுவடை செய்யலாம் என தெரிந்து கொள்வதற்கும், விவசாயம் செய்யும்போது என்ன பயிருக்கு எவ்வளவு நீர் பாய்ச்ச வேண்டும், எவ்வளவு உரம் போட வேண்டும், எவ்வளவு மருந்து தெளிக்க வேண்டும், மகசூல் எவ்வளவு வரும் என கணக்கிட்டு பார்த்தால் அவனது வாழ்க்கை முழுவதுமே கணிதம் தேவையாக இருக்கிறது. இது மட்டுமல்ல, அறிவியல் துறைகளின் அடிப்படை ஆதாரமாக கணிதம்தான் உள்ளது. மற்றும் வான் சாஸ்திரம், பூகோளம், கடல் சார்ந்த துறைகள், இப்படி எங்கு பார்த்தாலும் கணிதம் அவசியமாக இருக்கிறது. இவ்வளவு ஏன், சாதாரணமாக ஒரு மாடானது ஒரு பள்ளத்தை தாண்ட வேண்டுமென்றால் கூட அது தனது இயற்கையான அறிவின் உதவியால் தனது எடை, சக்தி இவற்றை கணக்கிட்டு இதை தாண்ட முடியுமா என யோசித்து முடிந்தால் தாண்டும், இல்லை என்றால் திரும்பி போய்விடும். அந்த ஐந்தறிவு மிருகத்திற்கு கூட கடவுள் இயற்கையாக கணித அறிவை வைத்துள்ளார். இதுபோல குரங்குகளை எடுத்துக்கொண்டாலும் அவை மரமிட்டு மரம் தாவும் போது துல்லியமான அளவை பயன்படுத்தி தாண்டுகிறது. பல மிருகங்களும் இயற்கையாகவே தங்களுக்குள்ளாகவே இப்படி கணக்கிட்டு அதன் உதவியுடன் வாழ்கின்றது. இப்படி மனிதன் மட்டுமன்று உலக ஜீவராசிகளுக்குள்ளும் கணிதம் அவசியமாக இருப்பதால் அத்தகு ஜீவ ஆதாரமான கணிதத்தை இகழக்கூடாது. எழுத்து என்பது மொழியின் அடிப்படையான அறிவாகும். இந்த எழுத்து என்பது ஒருவன் தான் கற்றவற்றை பிறருக்கு சொல்லக்கூடிய வகையிலும் பிறரும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலும் ஏற்படுத்தப்பட்டதாகும். இப்படி தனது அறிவை ஒருவன் பெற்ற அனுபவத்தை, ஒருவர் பெற்ற பயனை பிறருக்கு எடுத்துச் சொல்ல மொழி எனப்படும் எழுத்துக்கள் வாயிலாக பிறருக்கு செய்திகளை தெரிவிக்கின்றான். இன்று உலகில் பல்வேறு மொழிகளும் அம்மொழிகளின் அடிப்படையில் பல்வேறு வகையான துறைகளும் தோன்றி மனித வாழ்வை மேம்படுத்தியுள்ளது. மனிதனுக்கு மட்டுமன்று ஜீவராசிகளுக்கும் தங்களுக்குள்ளாகவே பல வினோதமான சமிஞ்சைகளாலும் குறியீடுகளாலும் ஒன்றுக்கொன்று செய்தி பரிமாற்றம் செய்கிறது. இப்படி வாழ்வின் ஜீவ ஆதாரமாக மொழியாகிய எழுத்து இருப்பதால் அதையும் இகழக்கூடாது. இப்படி உலகியல் ரீதியாக எண்ணும் எழுத்து மிக முக்கியமாக கருதப்படுகிறது. ஆயினும் இதற்கு இன்னொரு பொருளும் உள்ளது. உலகியல் ரீதியாக எண் என்பது கணிதத்தையும் எழுத்து என்பது மொழியையும் குறிக்கும். ஆனால் ஞானிகளது பரிபாஷையில் எட்டிரண்டும் என குறிப்பிடுவார்கள்.
இங்கு 8ம் 2ம் உடற்கூறாகும். மனிதனின் கண்டஸ்தானத்தில் ஒடுங்குகின்ற காற்றானது 2 என குறிப்பிடுவார்கள். புருவ மத்தியில் ஒடுங்குகின்ற காற்றை 8 எனவும் குறிப்பிடுவார்கள். எண்ணில் 8 2 என குறிப்பது அதன் மொழி வடிவமாகிய தமிழ் எண்களில் பார்த்தால் 8ஆனது ஆ என்றும் 2ஆனது உ என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கும். எனவே 8 2 என்பது அகார உகாரத்தை குறிப்பதாகும். இந்த அகாரமும் உகாரமும் ஆகிய 8 2 புருவ மத்தியில் ஒடுங்குகின்ற அகார காற்றும் கண்டஸ்தானத்தில் ஒடுங்குகின்ற உகார காற்றும் ஒன்று சேர்ந்தால் ஒரு பெரிய அற்புதமான பெறுதற்கரிய பெரும்பேற்றை மனிதன் பெறலாம். இதையே மறைபொருளாக இங்கு குறிப்பிடுகிறார்கள். இப்படி 8 2 எனப்படும் அதிசூட்சுமத்தினை முதன் முதலில் கண்டு உணர்ந்து கொண்டவர் மகான் சுப்பிரமணியராகிய ஆசான் ஞானப்பண்டிதனாகிய முருகப்பெருமான் ஆவார். அவர்தான் மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய அந்த மார்க்கத்தை அறிந்து 8 2 புருவ மத்தி காற்றையும் உடம்புள்ளே ஒடுங்கச் செய்து ஒன்றாக்கி வெற்றி கண்டு ஜோதி உடம்பை பெற்றார்கள். ஞானப்பண்டிதன் ஜோதியானதும் தனது அனுபவத்தையும் அவரது தவத்தின் வழிமுறைகளையும் நெறிகளையும் அவரால் வாய்விட்டு பேச இயலாது போனதால் தனது தவத்திற்கும் தவ வெற்றிக்கும் முழுதும் துணையாக இருந்து தன்னை முழுதும் அர்ப்பணித்த மகான் அகத்தியருக்கு உணர்த்த வேண்டியும் தாம் அடைந்த பேரின்பத்தை அவரும் பெற வேண்டும் என்ற எண்ணத்திலும் ஜீவமொழியாம் ஞான மொழியாம் தமிழ் மொழியை தோற்றுவித்தார். அந்த பெருமை பெரு தமிழ் மொழியில்தான் அம்மொழியை கற்றுத்தான் அகத்தியர் முதல் நவகோடி சித்தரிஷி கணங்களும் பெறுதற்கரிய பெரும்பேற்றை மரணமில்லா பெருவாழ்வை பெற்றனர். தமிழ் மொழியில்தான் எல்லா ஞான கருத்துக்களும் பொதிந்துள்ளது. இனிமையும் நீர்மையும் தமிழனலாகும் பிங்கள நெகிண்டு பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா என திருப்புகழில் அருணகிரிநாதர் பாகு கனிமொழி என்கிறார் தமிழை. இப்படி சிறப்புமிக்க ஞான கருத்துக்களை தன்னகத்தே உள்ளடக்கிய தமிழை அநேகம் பேர் விரும்பி கற்காமல் வேறு பல மொழிகளை கற்று உலகியல் ஆசா பாசங்களுக்கு ஆட்பட்டு ஏமாந்து போகின்றனர். தமிழில் உள்ள இம்மைக்கும் மறுமைக்கும் உள்ள கருத்துக்களை சரிவர புரிந்து கொள்ளாமல் தமிழ் மொழியை சாதாரணமாக எண்ணி இகழ்ந்து பேசக்கூடாது. தமிழகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு வரையான அளவாவது தமிழ் கற்க வேண்டும். தமிழ் நூல்களை அனைவரும் கற்று உணர வேண்டும் என்பது எங்களது வேண்டுகோள்களாகும். இப்படி உலகியல் வாழ்விற்கும் ஞான வாழ்விற்கும் எண்ணும் எழுத்தும் உறுதுணையாக உள்ளது. மகான் திருவள்ளுவர் தமது திருக்குறளில் கல்வி என்ற அதிகாரத்தில் எண் என்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு எண்ணென்று சொல்லப்படுவன எழுத்து என்று சொல்லப்படுவன ஆகிய இருவகை கலைகளையும் வாழும் மக்களுக்கு கண்கள் என கூறுவர் என்கிறார். மகான் அருணகிரிநாதர் தமது திருப்புகழில் சுகஞான கடல் மூழ்கத் தந்து அடியேனுக்கு அருள்பாலிக்கும் சுடற்பாத குகனே முத்தின் கழல் வீர எட்டிரண்டும் அறியாத என் செவியில் எட்டிரண்டும் இதுவாம் லிங்கமென எட்டிரண்டும் வெளியாம் மொழிந்த குரு என்று கூறுவதன் மூலம் எட்டிரண்டு என்ற அகார உகாரத்தின் முக்கியத்தை கூறுகிறார். மகான் ஔவையாரே தமது மற்றொரு நூலான கொன்றை வேந்தனில் மீண்டும் எண் எழுத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்த எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என குறிப்பிடுகிறார். மகான் ராமலிங்க சுவாமிகள் தமது அருட்பாவில் மெய்யிருள் வியப்பு என்ற பகுதியில் எட்டும் இரண்டும் இது என்று எனக்கு சுட்டி காட்டியே எட்டா நிலையில் இருக்க புரிந்தாய் இட்டு கூட்டியே துட்டவினையை தீர்த்து ஞானச் சுடருள் ஏற்றியே தூண்டாதென்றும் விளங்க வைத்தாய் உண்மை சாற்றியே என கூறுகிறார். இப்படி அநேகம் அநேகம் ஞானிகளும் சித்தர்களும் தமிழின் பெருமையையும் எண்களின் சிறப்பையும் போற்றுகின்றார். இன்னொரு சொல் வழக்கு தமிழகத்தில் உண்டு, எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் என்பார். இங்கு எழுத்தறிவித்தவன் என்பது எட்டாகிய அகாரத்தையும் இரண்டாகிய உகாரத்தையும் தான் எழுத்துக்களாக கூறுகின்றனர். அதாவது அகாரத்தையும் உகாரத்தையும் அறிவித்து அதன் தன்மையை உணர்த்தி மரணமில்லா பெருவாழ்வை அடையச் செய்வது உகாரத்தையும் இறைவனால் அன்றி வேறொருவரால் அறிவிக்க இயலாது என்பதே கருத்தாகும். இப்படி இக வாழ்க்கைக்கும் பர வாழ்க்கைக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் முக்கியமானதாக உள்ள எண்ணையும் எழுத்தையும் இகழ்தல் கூடாது என மகான் ஔவையார் கூறுகிறார். இவ்வாறு செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்ற கருத்தை நம் மனதிலே ஆழப் பதிக்கின்ற வகையில் மொழியை பற்றியும் எண்ணை பற்றியும் எழுத்தை பற்றியும் சுவாமிகள் அற்புதமாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். தற்போது நாம் காண இருப்பது ஆத்திச்சூடியின் ஏற்பது இகழ்ச்சி என்பதற்கான ஐயாவின் விளக்க உரை. உலகிலுள்ள ஜீவராசிகள் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவுடைய மனிதர்கள் வரை அநேக ஜீவராசிகள் உள்ளன. இவற்றில் தன்னால் அசைந்து உணவு தேட இயலாத தாவர வர்க்கம் நீங்கலாக ஈரு அறிவு உடைய எறும்பு முதல் பல உயிர்களும் மூன்று அறிவு உடைய கடல் வாழ் ஜந்துக்களும் பாம்பு போன்ற ஊர்வனவும் நான்கறிவு உள்ள பறவை இனங்களும் ஐந்தறிவுடைய ஆடு மாடு சிங்கம் புலி போன்ற மிருகாதிகளும் தமக்கு தேவையான உணவுகளையும் மற்றவைகளையும் தனது முயற்சியினால் முயற்சித்து அடைந்து பெறுகின்றன. உலகில் படைக்கப்பட்ட ஜீவராசிகளிலேயே உயர்ந்ததும் இறைவனது படைப்பிலேயே உயர்ந்த நிலையில் உள்ளதுமான மனித இனம் ஆறு அறிவு உடையதாகும். இப்படி ஆறு அறிவு உடைய மனிதன் நடப்பதற்கு காலும் உழைப்பதற்கு வலுவான கைகளும் நல்ல அறிவும் இளமையும் இருந்தும் பிறரிடம் யாசித்து வாழ்வோம் என்று எண்ணி யாசித்து வாழ நினைப்பது இகழ்வான செயலாகும்.
இப்படி சொல்கிறார் ஔவையார். இப்படி நிகழ்ச்சியான ஒரு செயலை செய்ய எண்ணுவது தவறு என்று மகான் திருவள்ளுவர் தமது திருக்குறளில் 107வது அதிகாரமான இரவச்சம் என்ற அதிகாரத்தில் இன்மை இடும்பை இறந்துதீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டது இல் என்கிறார். ஒருவன் தனக்கு ஏற்பட்ட வறுமை துன்பம் நீங்குவதற்காக பிறரிடம் யாசித்து பெற்று அவ்வறுமையை நீக்கிக் கொள்வோம் என்று எண்ணுவது இழிவான செயலாகும். இடமெல்லாம் கொள்ளா தகைத்தே இடமில்லா காலும் இரவு கொள்ளாச் சால்பு. இவ்வுலகத்தில் உயர்ந்த எண்ணம் எது என்றால் பிறரிடம் கையேந்தி பெறமாட்டேன் என்று எண்ணுகின்ற எண்ணமே உயர்ந்த எண்ணமாகும். இதுவே சிறந்த சான்றோர் செயலாகும். தெல்நீர் அடுபுற்கை ஆயினும் தாள் தந்தது உண்ணலின் ஊங்கு இனியது இல். தெளிந்த நீர்போல் சமைத்த கூழே ஆனாலும் முயற்சியால் கிடைத்ததை உண்பதை விட இனிமையானது வேறொன்றுமில்லை. ஆவிற்கு நீரென்று இறைப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்தது இல். பசுவானது தாயில்லா குழந்தைகளுக்கு தாய் போல் இருந்து தனது பாலை அக்குழந்தைகளுக்கு அளிப்பதன் மூலம் அதுவும் அக்குழந்தைகளுக்கு தாய் போல் ஆகிறது. அது மட்டுமல்ல, மனிதர்களின் தேவைகளையும் அது தாய்போல் இருந்து பூர்த்தி செய்கிறது. இப்படி கடவுள் போல் இருந்து மனித சமுதாயத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கும் பசுக்களை நாம் கடவுளைப் போல பூசிப்பதும் உண்டு. அப்படிப்பட்ட பசுவிற்கும் நமது முயற்சியினால் அதன் தேவைகளை பூர்த்தி செய்தல் வேண்டும். அதாவது தேவையான நீரை கூட நமது முயற்சியால் பெற்றுத்தர வேண்டுமே அன்றி பிறரிடம் பிச்சையாக பெற்று பசுவிற்கு தரக்கூடாது என்று கூறுகிறார் மகான் திருவள்ளுவ பெருமான். கடவுளால் படைக்கப்பட்ட உயிரினங்களிலேயே ஆறறிவும் எதையும் சிந்தித்து செயல்படும் ஆற்றலும் உள்ள மனிதனாக பிறந்தவன் நல்ல உடல் திடமும் இளமையும் கை கால் இயக்கமும் இருந்தும் அவன் அவற்றை பயன்படுத்தி தனக்கு தேவையானவைகளை தன் முயற்சியினால் முயற்சித்து பெறாமல் பிறரிடம் யாசித்து பெற எண்ணுவது இழிவான செயலாகும். சில நூல்களில் யாசகம் பெற்று வாழ்வது நல்லது என குறிப்பிட்டிருப்பார்கள். ஆனால் முற்று பெற்ற ஞானிகளும் மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவருமான மகான் ஔவையார், மகான் திருவள்ளுவர் போன்ற ஞானிகளெல்லாம் யாசித்து வாழும் வாழ்க்கையை இகழ்ச்சியான வாழ்க்கை என்கிறார்கள். மனிதர்கள் வியாபாரம், விவசாயம், பலவிதமான உத்தியோகங்களையும் தொழில்களையும் செய்தும் அது மட்டுமின்றி பிறருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதன் மூலமும் இன்னும் பலவிதமான வழிகளிலும் முயற்சி செய்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதோடு தனது குடும்பத்தையும் தன்னை சார்ந்தவர்களையும் காப்பாற்றுகிறார்கள். அதை விடுத்து முயற்சியற்று பிறரிடம் யாசகம் செய்து வாழ்வது இழிவான செயலாகும் என்றும் கடவுளால் படைக்கப்பட்ட உயிரினங்களிலேயே உயர்வான மனித இனமே நீ யாசித்து வாழ்வது இழிவானதாகும் என கூறுகிறார் மகான் ஔவையார் என்று தானம் பெறவே கூசிடுவான் தருவது மேலென பேசிடுவான் என்ற நாமக்கல் கவிஞரின் வைர வரிகளுக்கு உயிர் கொடுக்கும் முகத்தான் அற்புதமாக விளக்க உரை செய்கிறார் நமது சுவாமிகள்.
அடுத்து நாம் காண இருப்பது ஐயாவின் aathichudi விளக்க உரையின் தலைப்பு ஐயமிட்டு உண். உலகில் தோன்றிய உயிரினங்களில் ஓரறிவு உயிரினம் முதல் ஐந்தறிவு உயிரினம் முடிய தானம் செய்யும்படியான ஒரு அமைப்பை இறைவன் அவைகளுக்கு அளிக்கவில்லை. ஆனால் ஜென்மத்தை கடைத்தேற்றும் வாய்ப்பு, அதற்குரிய அறிவும் கொடுத்து இந்த மனித தேகத்தையும் கொடுத்து படைத்துள்ளான் இறைவன். மற்றெந்த ஜீவராசிகளுக்கும் பாவ புண்ணியங்களிலிருந்து விடுபடும் வாய்ப்பாகிய தான தவத்தை இறைவன் அளிக்கவில்லை. ஆனால் மனித வர்க்கத்திற்கு மட்டுமே தானம் தவம் செய்து புண்ணியத்தை பெருக்கிக் கொண்டு பாவத்தை குறைக்கும் ஒரு வழியானது உள்ளது. ஒருவன் முன் ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தினால்தான் இந்த ஜென்மத்தில் அவனுக்கு செல்வம் சேர்ந்துள்ளது. அச்செல்வமானது தனது தேவைகளுக்கு போக மிகுதியாக உள்ள செல்வத்தை பிறருக்கு தர்மம் செய்து அவன் ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்வதற்காகவே இச்செல்வம் இறைவனால் அவனுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நீண்ட நோய்வாய்ப்பட்டவர்கள், ஊனமுற்று செயல்பட முடியாத நிலையில் உள்ளவர்கள், அனாதைகள், ஆதரவற்றவர்கள், பாதுகாப்பற்ற முதியோர்கள் ஆகியோர்களுக்கு தேவையான உணவு, உடை, உறையுள் ஆகியவற்றை மிகுதியான செல்வத்தை உடையவன் அச்செல்வத்தை கொண்டு வறியவர்களுக்கு உதவி அவர்களது தேவையை பூர்த்தி செய்தால் அவ்வுயிர்கள் மகிழும். அவ்வுயிர்களின் மகிழ்ச்சியானது இவனது ஆன்மாவிற்கு ஆக்கம் தருவதோடு இவனது ஜென்மத்தை கடைத்தேற்றவும் உதவும். ஞானத்துறையில் வந்த சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் அனைவரும் தான தவம் செய்துதான் இத்துறையில் வெற்றி பெற்று தனது ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொண்டுள்ளார்கள். அவர்கள்தான் தானம் தவம் மூலம் மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுள்ளார்கள். அவர்கள் செய்த தான தவம்தான் அவர்களை மீளா பிறவித் துயரிலிருந்து மீட்டது, பிறவிப் பெருங்கடலை கடக்கவும் உதவியது. அப்படி மிக பெரும் சக்தி வாய்ந்த தர்மத்தை மறந்து தாம் பெற்ற செல்வமானது தனது முயற்சியினால் வந்தது என்றும் தனது திறமையினால் வந்தது என்றும் செல்வம் பெருகியதற்கு காரணம் நானே, எனவே இச்செல்வமானது எனக்கே உரியது என சுயநலத்தோடு பிறருக்கு ஈயாமல் செல்வத்தின் மீதுள்ள பற்றினால் பேராசை கொண்டு இறுகப் பற்றி கொண்டு விட்டால் அவன் தாம் பெற்ற செல்வத்தின் பயனை அறியாது ஜென்மத்தை கடைத்தேற்ற முடியாது போய்விடும். நீர்க்குமிழி வாழ்வை நம்பி நிச்சயம் என்றே எண்ணி பாக்களவாம் அன்னம் பசித்தோர்க்கழியாமல் போர்க்குளம யமதூதன் பிடித்திழுக்கும் அப்போது ஆர்ப்படுவார் என்றே அறிந்திலையே நெஞ்சமே என கூறுகிறார் மகான் பட்டினத்தார். நீரின் அடியில் தோன்றிய நீர்க்குமிழியானது பார்க்க அழகாயிருக்கும். ஆனால் தோன்றியவுடன் அது நீரின் மேற்புறத்திற்கு விரைந்து வரும். அது நீரை விட்டு வெளியே வந்தவுடன் உடனே தனது வடிவத்தை இழந்து அழிந்துவிடும். அது நீர்க்குமிழியின் ஜாலமும் அழகும் ஒரு சில நொடிகள்தான். அதுபோலவே இந்த மனிதன் எடுத்த இந்த உடம்பும் அதன்கண் உள்ள உயிரும் இணைந்துள்ள வாழ்வும் இப்படி குறுகிய காலமே கொண்ட வாழ்வை நிலை என நம்பி ஏமாந்து பொருளை குறிக்கோளாக கொண்டு வாழக்கூடாது என்று கூறுகிறார் மகான் பட்டினத்தார். இச்செல்வத்தினால் உண்டான சொந்தங்கள் பிற தொடர்புகளெல்லாம் உன்னை காப்பாற்றாது, நீ செய்த தான தர்மங்கள் தான் உன்னை காப்பாற்றும் என்கிறார் மகான் பட்டினத்தார். ஒரு மனிதன் ஜென்மத்தை கடைத்தேற்றும் பொருட்டு இறைவனால் அளிக்கப்பட்ட பொருளை தானம் தர்மங்கள் செய்து காலம் உள்ள போதே புண்ணியத்தை சேர்த்து தான் பெற்ற இப்பிறவி பயனை அடைந்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு தானம் தர்மம் செய்யாமல் இருந்தால் நோய்கள் வந்து பற்றும் என்றும் செய்தால் பற்றாது என்றும் கூறுகிறார் மகான் திருமூலர். இருமலும் சோகையும் ஈழையும் வெப்பும் தர்மம் செய்யாதவர் தம்பாலதாகும். உருமிடி நாகம் உரோணி கழலை தர்மம் செய்வார் பக்கல் தாழகிலாவே. மேலும் அவர் இந்த மனித வாழ்வு நிலையற்றது என்றும் அதன் காலம் முடியும் முன்னரே தர்மம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றார். ஒழிந்தன காலங்கள் ஊழியும் போயின, கழிந்தன கற்பனை நாளும் குறுகி, பிழிந்தன போலத்தம் பேரிடராக்கை அழிந்தன கண்டும் அறம் அறியாரே. இப்படி நிலையில்லாத வாழ்வை பெற்றும் அறம் செய்வதால் வரும் பயன் அறிந்தும் அறம் செய்யாமல் இருக்கிறார்களே, அவர்களிடம் அன்பு உணர்ச்சி இல்லை என்றும் பாவ புண்ணியங்களின் தன்மையை அவர்கள் உணராதவர்களாய் உள்ளதாகவும் கூறுகிறார். இன்பம் இடர் என்று இரண்டுற வைத்தது முன்பவர் செய்கையினாலே முடிந்தது. இன்பம் அது கண்டும் ஈகிலா பேதைகள் அன்பிலார் சிந்தை அறம் அறியாரே. முன்பு செய்த நல்வினை காரணமாக சிலருக்கு செல்வம் பெருகியிருக்கும். அப்படி பெருகிய செல்வத்தை கொண்டு தர்மம் செய்யாவிடில் மீண்டும் பொல்லாத வறுமையுள்ள குடும்பத்திலே பிறந்து வறுமையால் வாடும் சூழ்நிலை ஏற்படும் என்கிறார் மகான் திருமூலர். மேலும் ஆர்க்கும் இடுமின் அவரிவர் என்னன்மின் பார்த்திருந்துண்மின் பழம்பொருள் போற்றன்மின் வேட்கையுடையீர் விருந்தொல்லை உண்ணன்மின் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே. முடியாதவர்களுக்கு தானம் செய்வது நலம். ஆயினும் சந்தர்ப்ப வசத்தால் முன் செய்த வினைகள் காரணமாக பல கோடிகளுக்கு அதிபதியாக இருந்து அவர்கள் செய்த தீவினை காரணமாக பொருளை இழந்து யாசிக்கும் சூழ்நிலை அவர்களுக்கு வந்துவிடும். அப்படி யாசிக்கும் நிலை வந்து யாசித்து வாழ வேண்டிய சூழ்நிலையில் உள்ளவர்களது துயரை துடைத்து அவர்களுக்கும் தர்மம் செய்தல் வேண்டும் என்கிறார் மகான் திருமூலதேவர். அவர்கள் கோடீஸ்வரனாக இருந்தான் அவனுக்கு ஏன் தானம் செய்ய வேண்டும் என்று எண்ணாமல் அவனது தற்போதைய நிலையை அறிந்து அவன் யாசிக்கும் நிலையில் உள்ளதை உணர்ந்து கொண்டு தர்மம் செய்தல் வேண்டும். மகான் திருவள்ளுவர் தமது திருக்குறளில் பிறருக்கு கொடுத்து அவர்களை மகிழ்வுறச் செய்தல் வேண்டும். இப்படி பிறருக்கு கொடுக்கும் ஈகை எனும் பண்பின் சிறப்பினையும் அதன் அவசியத்தையும் ஈகை என்ற அதிகாரத்தில் கூறியுள்ளார். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து என்கிறார். வறியவர்க்கு பொருளை கொடுப்பதே ஈகை எனப்படுவது. மற்றவர்க்கு கொடுப்பதெல்லாம் பயனை எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மையுடையது. இளனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குளன் உடையான் கண்ணே உள.
யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன்பாக அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடிபிறப்பு உடையவனிடம் உண்டு. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்து கொள்ளுதலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதே ஆகும். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பழி. வறியவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும். அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். பாத்தூன் மரீஇ அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. தான் பெற்ற உணவை பலருடன் பகுத்துண்ணும் பழக்கமுடையவனை பசி என்று கூறப்படும் தீய நோய் அணுகுதலில்லை. இரத்தலின் இன்னாதமன்ற நிரப்பியதாமே தமியர் உணல். பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளத்தை பிறருக்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விட துன்பமானது. இப்படி ஈகையின் சிறப்பைச் சொன்ன வள்ளுவன் அந்த ஈகையை எப்போது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று இருக்காதே. நாம் எடுத்த இந்த பிறவியானது, இந்த வாழ்க்கையானது நிலையற்ற தன்மையுடையது. இன்றைய பொழுது உயிரோடு இருப்பவன் நாளை உயிரோடு இருப்பான் என்பதற்கு உத்தரவாதம் ஏதுமில்லை. ஆகவே இவ்வாழ்வு நிலையில்லாதது என்றும் அந்த நிலையில்லாத வாழ்வை பெற்றிருந்தாலும் வாய்ப்புள்ள போதே தர்மம் செய்து நிலையில்லாத வாழ்வை நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் செய்யும் தர்மத்தை காலம் தாழ்த்தாமல் உடனே இளமை உள்ள போதே செல்வம் உள்ள போதே தர்மத்தை செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள வேண்டும் என்கிறார். கூத்தாட்டு அவைக்குழாத்து அற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று. பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கி போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் களைவதைப் போன்றது. அற்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது. அத்தகைய செல்வத்தை பெற்றால் பெற்ற அப்பொழுதே நிலையான அறங்களை செய்ய வேண்டும். நாச்சிற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே, இறப்பு நெருங்குவதற்கு முன்பே நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நேற்று இருந்தவன் ஒருவன் இன்று இல்லாமல் இறந்து போனான் என்று சொல்லப்படும் நிலையாமையாகிய பெருமை உடையது இவ்வுலகம். இப்படி எல்லா ஞானிகளும் சித்தர்களும் பிறருக்கு கொடுத்து வாழ வேண்டும், பிறரது பசியை போக்கி வாழ வேண்டும் என்று பல இடங்களில் வலியுறுத்தி கூறுகிறார்கள். மகான் ஔவையாரும் ஐயமிட்டு உண் என்கிறார். இப்படி பிற உயிர்களை பசியை போக்கி வாழ்பவர்களின் வாழ்க்கை ஞானிகள் ஆசியினால் நல்ல நிலையை அடைந்து பெறுதற்கரிய பெரும்பெற்றி அடைவார்கள் என்று பசிப்போக்கி ஆள வேண்டும் என்ற பண்பினை நமக்கு போதிக்கின்றார் சுவாமிகள். நமது நாட்டிற்கும் வீட்டிற்கும் நன்மை தரும் பல செய்திகளையும் உடலுக்கும் உள்ளத்திற்கும் உற்சாகம் தரும் பல செய்திகளையும் நீங்கள் பெற வேண்டுமானால் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள் Arangar TV. உங்களிடமிருந்து விடைபெறுவது தகடூர் இளங்கோ, ஓய்வு பெற்ற ஆசிரியர். நன்றி, வணக்கம்.